யாரோ ஒருத்தர் உறுப்பினர் கார்டை என்கிட்ட கொடுத்து அதை தீக்க வச்சு எங்களை உட்காச்சு, நாங்க வந்து விஜய் கட்சி நம்ம கட்சியில இருந்து அந்த கட்சி திமுக கட்சி போற மாதிரி எங்களை ஏமாத்தி அந்த வேலை ஃப்ராட் வேலை பண்ணிட்டாங்க சார். எங்களை ஏமாத்தி இத்தனை போய் எங்களை ப- பயன்படுத்திடுறாங்க அவங்க, அவ்வளவுதான்.
நாங்கள் திமுகல தான் இருக்கோம், நாங்கள் கட்சி மீட்டிங் சொல்லி தான் நாங்கள் அங்கே போனோம், நீங்கள் ஏன் இங்கே எங்களை கூட்டு வந்தீங்க அப்படின்னு, நீங்கள் பேக் தரேன்னு சொல்லி தானே எங்களை இங்கே கூட்டு வந்தீங்க, நீங்கள் ஏன் இப்போ எங்களை ஆடியோ இது வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இது எந்த பெரிய இஷ்யூவும் ஆகாதுமா, இது ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு மீட்டிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்க. பேக் தரேன் அப்படின்னு சொல்லி தான் அவங்க கூட்டு போனாங்க. கூட்டு போயிட்டு அவங்க சொன்னதெல்லாம் நாங்கள் பேசணும். எங்களை வலுக்கட்டாயமாக தான் அவங்க பேச வச்சாங்க. பேசுங்க பேசுங்கன்னு சொல்லும் போது நாங்கள் அங்கே இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருந்ததுனால மட்டும்தான் நாங்கள் அந்த மாதிரி பேசினோமே தவிர மற்றபடி நாங்கள் திமுகல தான் இருக்கோம். உறுப்பினர் கார்டு யாருதுன்னே தெரியல. நான்லாம் வந்து இப்பதான் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு இன்னும் அந்த உறுப்பினர் கார்டே வரல. விஜய் கட்சியில இருந்து எனக்கு இன்னும் உறுப்பினர் கார்டே வரல. யாரோ ஒரு கார்டு எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்து இது வந்து உ- இது மாதிரி வச்சுக்கோமா கார்டு மாதிரி, நாங்க வந்து விஜய் கட்சியில தானே இருக்கோம், திமுகல வந்து நீங்க இந்த மாதிரி பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க, இது ஒண்ணுமே இல்ல, சாதாரண ஒரு விஷயம் தான், சும்மா நீங்க கழுத்துல இருந்து ஷால்வை எடுக்கிற மாதிரியோ அந்த பேப்பரை கிழிக்கிற மாதிரியோ ஒரு ஆக்ஷன் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்க ஏன் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேள்வி கேட்கும் போது அந்த இடத்துல எங்களை பேச விடல. பேச விடாத போது நாங்க என்ன பண்ண முடியும், ஜென்ஸ் எல்லாம் வேற அவ்வளவு பேர் இருக்காங்க, கட்சி ஆளுங்க இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து எங்களால வெளியே வர முடியாது. அந்த நேரத்துல எங்க நாங்க பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து அவங்க சொன்னதை மட்டும் தான் நாங்க செய்ய முடியுமே தவிர எங்களால வெளியே வர முடியல. அந்த ஒரு விஷ- விஷயத்தினால மட்டும்தான் நாங்க அந்த இடத்துல வந்து மாறுற மாதிரி அந்த இடத்துல வந்து நாங்க நடிக்க முடிஞ்சது எங்களால அந்த ஒரு நிமிஷம். மத்தபடி வந்து நாங்க முழுசா அந்த கட்சிக்கெல்லாம் போல. நாங்க எப்பவுமே விஜய் அண்ணா கட்சியில தான் இருக்கோம்.
நீங்களா விருப்பப்பட்டு வந்தீங்களா? யாரா நாங்க சொல்லி கொடுத்தோமா?
யாரும் எங்களுக்கு சொல்லி கொடுக்கல, நாங்க விருப்பப்பட்டு நாங்க எல்லாமே தெரிஞ்சுதான் நாங்க இங்க வந்தோம்.
இல்லம்மா, நேத்து நீங்க அங்க சொன்னது எப்படி இருந்ததுன்னா, இங்க மிரட்டி உங்களை கூப்பிட்டாங்க
அவங்க அப்படிதானே எங்களை பேச வச்சாங்களே. பின்னாடி
இங்க வந்து நான் சொல்றீங்க, அங்க இருக்கிறவங்க தான் எங்களை மிரட்டி பேசுறாங்க. இதுல எது உண்மை?
அவங்க தானே சொன்னாங்க.
அவங்க
அவங்க பேர்லாம் எங்களுக்கு தெரியல, திடீர்னு வந்து எங்களை கூப்பிட்டாங்க அந்த ஏரியால இருக்கவங்க.
பேர் தெரியாம ஒருத்தவங்க வந்து உங்களை
பேர் தெரியும், சொல்ல விரும்பல அவங்க.
சொல்ல விரும்பல.
போயிட்டீங்களா?
வந்து கால் பண்ணாங்க, திமுக இருந்து ஒரு அக்கா கால் பண்ணாங்க, லோன் மீட்டிங்கு லோனுக்காக உங்களை கூப்பிடுவோம் வாங்க சொல்லி கூப்பிட்டாங்க. லோன் சாதாரணமா லோன் மீட்டிங் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனாங்க. நாங்க வந்து ஏற்கனவே அவங்க கிட்ட லோன் மீட்டிங் லோன் வாங்கிக்கிறோம். அதனால எங்களுக்கு முடிய போறதுனால இப்ப முன்ன லோனா என்னன்னு தெரியல, லோன் மீட்டிங் சொல்லி தான் எங்களை இட்டுன்னு போனாங்க. அதை நம்பிதான் நாங்க அங்க போனோம். எங்களுக்கு நடக்காம தான் எங்க ஏமாத்தி இட்டுன்னு போய் எங்களை ப- பயன்படுத்திடுறாங்க அவங்க, அவ்வளவுதான்.
ஏற்கனவே நாங்கள் முன்னாடியே திமுக கட்சியில் தான் இருந்தோம். இப்போ வந்து நாங்கள் வந்து விஜய் கட்சியில், விஜய் எங்களுக்கு பிடிக்குன்றதுனால விஜய் கட்சியில் நாங்கள் மாறினோம். மாறி இப்போ திடீர்னு வந்து எங்களுக்கு அந்த விஜய் கட்சியில் போகிறதுக்கு எங்களுக்கு இஷ்டம் இல்லை, எந்த விருப்பமும் இல்லை. அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை சச்சரவாக இருக்குதுன்ட்டு அந்த கட்சி எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் எங்கள் கட்சியிலேயே நான் சேர்றதுக்கோசம் நான் இங்கே வந்தேன். இவங்களை நான் பொய் சொல்லியோ போஸ்ட் பண்ணியோ எப்படியோ நான் கூப்பிடவே இல்லை. மகளிர் குழுன்னு சொல்லி முதல்ல நான் கூப்பிடவே இல்லை. அது ஏன் இவங்க சொன்னாங்கன்னு எனக்கே தெரியல. இவங்களை வந்து அவங்க சொல்ல வச்சிருக்காங்க அந்த மாதிரி.
மகளிர் குழுன்னு சொல்லி நான் ஏமாற்றி நான் கூட்டிட்டு போனேன்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஃபோர்ஜரி வேலை நான் பண்ணவே இல்லை. இவங்க யாரும் எந்த மன ஏன் ஆம்பளை பசங்க இவ்வளோ பேர் இருக்காங்க, அந்த மாதிரி எந்த எந்த கேள்வியும் என்னாண்ட கேட்கல. இவங்க சொன்னது எல்லாமே பொய். இவங்க ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியல. இவங்க பயத்தினால சொன்னாங்களா எதனால சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் நான் இவங்களே நீங்கள் நேரடியாகவே விசாரிச்சுக்கோங்க. இவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்து சொன்னாங்களோ எப்படி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது.